அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில் நெட் தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியாக கலந்துரையாடிட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, சமூகத்தின் அனைத்து அம்சங்களையும் வெற்றிகரமாக பிரதிபலிப்பதாக அமைந்திருப்பது எது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதாவது சமூகத்தினுடைய அனைத்து அம்சங்களையும் சொல்லக்கூடிய அந்த அணுகுமுறைக்கு என்ன பெயர் அப்படின்றதான் இன்றைய வினா. இதற்கான தெரிவுகளை நம்ம பார்ப்போம். ஆப்ஷன் ஏ புனவியல் வாதம், ஆப்ஷன் பி யதார்த்தவாதம், ஆப்ஷன் சி இருத்தலியல் வாதம், ஆப்ஷன் டி குறியீட்டியல். அப்ப சமூகத்தினுடைய அனைத்து அம்சங்களையும் எந்த அணுகுமுறை சொல்லுது அப்படின்னு தான் கேள்வி கேட்டிருந்தாங்க. இதற்கான பதிலை நம்ம பார்ப்போம். ஆஹ் பாருங்க, இதற்கான சரியான பதில் எது அப்படின்னா யதார்த்தவாதம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா அதுல அந்த முதல் செய்தியில பாருங்க, சமூகத்தினுடைய தேவைகளுக்கும் முக்கியத்துவத்துக்கும் ஆஹ் முக்கியத்துவம் அளிக்கிறதும் அளித்துட்டு வர்றதுதான் அந்த யதார்த்தமானது. அது மட்டும் இல்லாம கீழே ஒரு பாயிண்ட் இருக்கு பாருங்க, அன்றாட வாழ்க்கையினுடைய உண்மைகளை பிரதிபலிக்குது. சித்தரிப்புகளுக்கு மாறாக அன்றாட வாழ்க்கையினுடைய உண்மைகளை பிரதிபலிக்கக்கூடியது எதுனா யதார்த்தவாதம். இது வந்து பாருங்க, சமூக மற்றும் அரசியல் பிரச்சனைகள், மனித உறவுகள் மற்றும் அன்றாட அனுபவங்களை ஆராய்கின்றனர். அப்ப கண்டிப்பா இந்த வினாவிற்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சமூகத்தினுடைய அனைத்து அம்சங்களையும் வெற்றிகரமாக பிரதிபலிப்பதாக அமைந்திருப்பது எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் பி யதார்த்தவாதம் தான் சரியான பதில். நன்றி.